கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய ராசி பலன், நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ராசிக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இதில் எந்தெந்த விதத்தில் நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து இப்போ ஜாதகம் பார்க்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு அற்புதமான விஷயம் என்னமோ தெரியல சார், நான் டெய்லி யதார்த்தமாக அந்த யூடியூப்பில் பார்க்க ஆரம்பித்தேன். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வேர்டு பார்த்தீங்கன்னா எனக்கே சொன்ன மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஆனால் எப்படின்னு எனக்கு புரியலை. இத்தனை பேருக்கு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ ஒரு ராசி இருக்குன்னா அந்த ராசிக்கு இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, இத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன சொன்ன மாதிரியே இருந்துட்டு இருக்கேன்னு. இந்த மாதிரி நிறைய பேர் இந்த ராசி பலன் விஷயத்தையும் ஆன்மீக விஷயம், ஆன்மீகம் ஒருத்தவங்க ரொம்ப மனசு சங்கடமாக இருந்தது, கடன் சுமை தீருமா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுது. உண்மையை சொல்லப்போனால் வீட்டில் வெளியில் பூட்டிண்டு அந்த சாவியை உள்ளே கொடுத்து பசங்க விளையாட போயிடுவாங்க, வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்கிறது. ஒரு சமயம் அந்த பையன் விளையாடுறதுக்கே அந்த நபர் போய் சத்தம் போட்டிருக்காரு. ரொம்ப மன சங்கடமாக எடுத்து, ச்சே என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கடன் தொல்லை தீர்றதுக்காக அன்னைக்கு யதார்த்தமாக ஃபோனில் எடுத்து பார்த்துருக்காங்க. கடன் தொல்லை தீர்றதுக்காக அதுலேருந்து அந்த பூஜையை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சி வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி நம்மளை வந்து நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு ஆன்மீக தகவல் உங்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருந்து கொண்டிருக்கு. சரி, இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம போக போகிறோம். சிவசூத்திர வகுப்பு நம்ம வாழ்க்கையை அப்படியே மாற்றக்கூடிய அற்புதமான வகுப்பு. கடன் தொல்லை இருந்துட்டு இருக்கு, அதே சமயத்தில் என் வாழ்க்கையில் முடியல, ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது, ரொம்ப என்னை சுற்றியில் இருக்கிறவங்க பூரா என்னை கிண்டல் கேலி பண்ணிட்டு இருக்காங்க, நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நல்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு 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 விஷயந்தான் நம்ம சிவசூத்திர வகுப்பு. வாழ்க்கையை மாற்றக்கூடிய. ஏற்கனவே நம்மக்கிட்ட 3 முறை இதை தொடர்ந்து படித்தவங்க இருக்காங்க. ஒரே சப்ஜெக்டை 3 முறை படித்தவங்க இருக்காங்க. ஏன்னா திருப்பி திருப்பி கேட்கும்பொழுது புது புது விஷயங்களாக நமக்கு வர்றது. இந்த வகுப்பு 10 நாள் வகுப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றி வைக்கும் அற்புதமான வகுப்பு. இது உங்களுக்கு பெரும் உதவிகரமாக இருக்கும். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். இது பஞ்சாங்க குறிப்பு. பஞ்சாங்க குறிப்புக்கு உண்டான தகவல் இதோ. 16-2-2025 மாசி மாதம் 4ஆம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் இன்று முழுவதும். இன்றைய திதி சதுர்த்தி பின்னிரவு 1:59 வரை, பின்பு பஞ்சமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி கும்பராசிக்கு நீ சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை மதியம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள், சங்கடஹர சதுர்த்தி. மனிதனுக்கு இருக்கக்கூடிய நிறைய சங்கடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய அற்புதமான சதுர்த்தி இந்த ஞாயிற்றுக்கிழமை.
இந்த நாளில் பார்த்துட்டிங்கன்னா பிள்ளையாரை வேண்டது ரொம்ப விசேஷம். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். இன்றைக்கி ஏதேனும் செடி நட்டுறதுக்கு, இந்த செடியெல்லாம் நட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலையும் நான் ஏதோ ஒரு நல்ல காரியம் இந்த இயற்கைக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், 2 செடிக்கு தண்ணி ஊற்றிருக்கியா, 4 எறும்புக்கு போட்டிருக்கியா, எதுன்னு அன்னதானம் பண்ணியிருக்கியா, இப்படி தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம பண்ண பண்ண நம்மளுடைய ஆயுள் விருத்தியாகும், நம்மளுடைய நல்லது கிடைக்கும், மனசில் ஒரு பெரிய நிம்மதி இருக்கும். உங்கள் லைஃப் லாங்கில் நீங்களே இத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க, ஏதேனும் ஒரு செடி, என் துளசி, ஏதேனும் ஒரு தண்ணி ஊற்றிருக்கிறது, ஒரு கோயிலில் போய் ஒரு பிரதட்சணம் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து உடனே அதை பண்ணுங்க, நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், சாயந்தரம் வேலையில் கோயிலில் பிள்ளையாருக்கு அபிஷேகம் நடக்கும். பஞ்சாமிர்தம், பால், திருமஞ்சனம், மஞ்சப்பொடி, இந்த மாதிரி அபிஷேகமெல்லாம் நடக்கும். அந்த அபிஷேக திரவியங்கள் வாங்குறது, சில கோயில்கள்லாம் ஹோமங்கள் நடக்கும், ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே ஆன்மீக தகவல் ஒன்று சொல்லியிருக்கேன். தொழில் நன்னா நடக்கிறதுக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் பிள்ளையாருக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு ஒரு 11 செதர் தேங்காய் உடைங்க. இப்படி தொடர்ந்து பிள்ளையாரை வேண்டி பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரும் மாற்றம் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், ஓஹோன்னு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இது என் அனுபவபூர்வமாக நிறைய பேர் பார்த்து நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. நான் 10, 15 வருஷம், 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்த ஹோமம் அவங்க கம்பெனி கம்பெனியாக அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனமாக தொடங்கி இன்னைய வரைக்கும் என்கிட்ட கூப்பிட்டு, சார் நீங்கள் ஒரு முறை வந்துட்டு போகிறீங்களான்னு பேர் சொல்லி கூப்பிட்டவங்க இப்போ சாருன்னு கூப்பிட்றாங்க. அந்தளவுக்கு நம்மளுடைய அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு. இறைவன் ஒரு பெரிய விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த நாள் நட்சத்திரம் அவங்களுக்கு சொன்ன அந்த ஹோம காரியங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக அவங்க உழைப்பும் சேர்ந்ததில் இருந்துட்டு இருக்கு. சரி, இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய யோசனைகள் இருக்கும். பண்ணலாமா வேண்டாமா, ஓகேவா இல்லையா, என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு பல விதமான யோசனைகள் மனசுல சூழ்ந்துன்னு இருக்கும். இன்னைக்கு இதுதான் கரெக்டுன்னு நினைக்கும் போது கொஞ்ச நேரத்தில் அது கரெக்ட் இல்லைன்னு மாறும்போது என்னடா அது நம்ம நினச்சது தப்பாயிடுறது அப்படின்னு யோசனை. இது நான் நினச்சி இதை சொன்னேன், ஆனால் அவங்க இதை புரிஞ்சுட்டு இதை புரிஞ்சுட்டாங்க. யாராவது ரொம்ப அமைதியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பல்வேறு விதமான யோசனைகள் இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்ககிட்ட போய் லைட்டாக குத்தினோம் அப்படின்னு சொன்னால் இருக்கிற விஷயங்கள் பூரா வெடிச்சிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் நம்மளுக்கும் பாதிப்பு. ஒரு கண்ணாடி வெடிச்சதுன்னா என்ன ஆகும்? அந்த கண்ணாடி சில்கள் நம்மளுக்கு வந்து குத்தும் இல்லையா? அதை வெடித்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அதனால் யாரும் அமைதியாக இருக்கிறவங்க கிட்ட போய் ரொம்ப நேரம் உட்காந்து தொண தொணன்னு அதை போய் குத்தி அதை பேசாதீங்க. அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய தினத்தில் மேஷராசி அன்பர்கள் இடம், வீடு, பொருள், வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும். வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளியூரில் போய் படிக்கிறது, இது போன்ற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு உண்டான ஹோம் டியூஷன் எடுத்துட்டு இருக்கிறவங்க, மருத்துவத்துக்காக படிச்சுட்டு இருக்க, எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இன்றைய தினத்தில் எதுனா ஒன்று வாங்கணும் அப்படின்னா பிடிவாதம் பிடிச்சி எனக்கு அது வாங்கணும், அதே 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 விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மற்ற வேலை இருக்கும். அதை அந்த அளவுக்கு பிடிவாதம் பிடிச்சு வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. மேஷராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறிடும். நினைச்ச காரியம் கைகூடி வரும். நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கின்ற தினத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனம் என்பது தேவை. சளி, காய்ச்சல், ஒத்த தலைவலி, நீர் சம்பந்தமான உபாதைகள்ல கவனமா இருக்கணும். மேஷராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்துல அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம். ரிஷபராசி அன்பர்களே, முடியாத காரியத்தை நீங்க ஜெயிச்சு வந்துடுவீங்க. இது முடியலன்னு உங்ககிட்ட சொன்னா போதும், நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் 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 நான் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதே சமயத்தில் அதனால் என்ன பிரயோஜனம்? 100% உழைச்சிருப்பான், 60 ரூபா கிடைச்சா எப்படி? அந்த மாதிரி உங்களுக்கு எப்பவுமே அந்த காசு பணமெல்லாம் ரெண்டாவது, அதை பெருமையாக அதை எடுத்து செய்வாங்க. இது உங்களுடைய வீக்னஸ்ன்னு மற்றவங்க தெரிஞ்சுட்டு உங்களை அழகாக அப்படி குத்தி விட்டு அவர் வேலை செய்வார், நம்ம பாட்டுக்கு இந்த பக்கம் வந்துடுவோம் அப்படின்னு. ஒருத்தர் ரொம்ப உபன்யாசம் ரொம்ப அழகாக பேசுவார். அந்த உபன்யாசம் பேசுகிறவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நல்லா பேச்சு திறமை இருந்துட்டுருக்கு. எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கிறவங்க உட்காந்து பூஜை பண்ணிட்டு நடுவில் ஒரு சின்ன பிரேக், நீங்கள் பேசுங்க, உங்கள் பேச்சு பிரமாதமாக இருக்கணும். அவர் பேச விட்டு ஒரு 2 நிமிஷம் உட்காந்து அப்படியே நைஸாக எல்லோரும் கிளம்பி போயிடுவார். அவரும் ரொம்ப நாளாக புரியலை. ஒரு சமயம் அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சுற்றியில் அவங்க என்ன சொல்கிறாங்க, டைம் இருக்குப்பா, இன்னும் 20 நிமிஷம் என்ன இருக்குது, இதை இவரை பேச விட்டுருவோமே, நம்ம தான் டைம் கிடச்சா இவரை பேச விட்டுருவோமே அப்படின்னு சொல்லும்போது தான் அவருக்கு திடீர்னு யோசனை வந்துச்சு. பாரு, நம்மளோட ரசித்து கேட்குறாங்கன்னு நினச்சோம், ஆனால் டைம் இருக்குன்னு என்னை பேச விட்டுறாங்க. அவர் ப்ளஸ் பாயிண்ட் மற்றவங்க பக்கத்தில் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனால் கூட இருக்கிறவங்க அவரை அழகாக இந்த மாதிரி கேமாக வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அவர் என்கிட்ட ஒரு தடவை கேட்கும்போது நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கரெக்டாக பெரிய சான்ஸு, அவங்க எப்பப்போ ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ உங்களுக்கு அப்பப்போ கடவுள் வந்து நல்ல செய்தியை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி எதையுமே ஒரு பாசிட்டிவாக எடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லது. கூட இருக்கிறவ இந்த மாதிரிலாம் பண்ணுவா, இதெல்லாம் தாண்டி வந்துருங்க. நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் கண்டிப்பாக இருக்குது. கோபத்தை தவிர்த்துக்கிறது நல்ல இது. அமைதியாக இருந்து காரியத்தை சாதிச்சிங்கன்னா எல்லாமே வெற்றி தான். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மிதுனராசி நேயர்களே, பிடிவாத குணம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். இது இப்படின்னா அப்படித்தான், அப்படின்னா இப்படிதான். ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு நல்ல நயம் இருக்குன்னு மற்றவங்க நினைப்பாங்க. ஏன்னா வளர்ச்சிகள் அப்படியே இருந்துட்டு இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு கைகூடி வரும். சில விஷயம் நிர்ணயம் ஆயிரும் மனசில், அப்பாடா இனிமேல் நம்ம லைஃப் நல்லா இருக்குங்கிற ஒரு பெரிய நற்செய்தி உங்களுக்கு கிடைச்சிரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெற்றி பிரயாணமாகவும் ஆகும். மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாத உழைப்பு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சில நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. பணவரவுகள் கூடி வரும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் சில முக்கிய விசேஷங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடைகள்லாம் எடுத்து கொடுக்கறதுக்குண்டான நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. பிரயாணங்கள் மன திருப்தியை தரும். இன்றைய தினத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, கோபூஜை ரொம்பவுமே விசேஷம் உங்களுக்கு.
கடகராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை தரக்கூடிய அற்புதமான தினம். பணவரவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் பிரச்சனைகள் தீரும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து லாபங்களை கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்த சின்ன சின்ன விஷயங்களில் லயச்சு உட்காந்து அந்த காரியத்தை பார்ப்பேன். மற்றவா போகிறான் இதுன்னு இப்படி உட்காந்துட்டு இருக்கு, இதெல்லாம் அது சரியில்லைப்பா, வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனால் உட்காந்து அந்த காரியத்தை முழுசாக முயற்சி பண்ணுவீங்க, வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருப்பா, நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இடமாற்றத்துக்காக எதிர்பார்ப்பீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். பண வரவுகளுக்காக எதிர்பார்ப்பீங்க, சக்ஸஸ் ஆகும். கடனுக்காக கடன் வாங்காத தவிர்த்துக்கிறது நல்லது. கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வேல் வழிபாடு உங்களுக்கு வெற்றி வழிபாடு. சிம்மராசி என்பர்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கூடிய ஒரு எதிர்ப்புகள் இருக்கிறோம் இருந்துகிட்டே தான் இருப்பா. அதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பாசிட்டிவாக பேசுவா, அதுதான் நமக்கு தேவை. அதே மாதிரி கூட இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் விசேஷங்கள்லாம் கூட இருந்து அதற்குண்டான உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்களை இன்றைய தினத்தை தவிர்த்துக்கணும். எதிர்காலத்தில் திட்டமிடுறதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்கள் ஐடியாஸ் தோணும் பார்த்தீங்களா? இத்தனை நாள் நீங்கள் என்ன பண்ணியிருக்குன்னா ஐடியா தோணி தோணி மற்றவாளுக்கு கொடுப்பேன், அவங்க முன்னேறிண்டே போவா. தப்பு கிடையாது, மற்றவா முன்னேறது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம கொஸ்டின் மார்க். உங்கள் வீட்டில் இருக்க வாட்டை கேட்டால்னா தெரியும், இவர் இருந்தாலே மற்றவா சூப்பராக வந்துடுவார்னுவா. அதனால் இன்றைய தினத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு வார்த்தைகளை நம்மகிட்ட இருந்து வாங்குறதுக்கு 100 தடவை அவங்க யோசிக்கணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்துறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். கன்னிராசி அன்பர்களே, லாபங்கள் உண்டு, நினைச்ச காரியம் நடக்கும். இன்றைய தினத்தில் பணவரவுகள் கூடி வரும். அதே சமயத்தில் அவசியம் அனாவசியம் பார்த்து பிரயாணம் பண்ணுறது நல்லது. யதார்த்தமாக ஒரு லீடு கொடுத்தோம்னா அந்த லீடை வச்சு மற்றவ ஜெயிச்சுன்னு போயிடுவா. அதில் கவனம் என்பது தேவை. இன்றைக்கி புது விஷயம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். வீடு கட்டணும்னு நினச்சிங்களா, ஒரு உண்டியல் எடுத்துக்கோங்க, சேர்த்து வச்சு பாருங்க. அதே சமயத்தில் இடம் வாங்கணும்னு நினச்சிங்களா, உண்டியல் எடுத்து சேர்த்து வச்சு பாருங்க. நகை வாங்கணும்னு ஒரு உண்டியல் எடுத்து சேர்த்து வச்சு பாருங்க. இன்றைக்கி சேமிக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிடித்தவாளை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் வெற்றி பிரயாணமாக இருக்கும். சில பேருக்கு முறைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கவனிச்சுருந்துருப்பீங்க. இந்த கல்யாணத்துக்கு போனால், ரிசப்ஷனுக்கு போனால், ஏதேனும் ஃபங்க்ஷனுக்கு போனால் பெரியவங்க வச்சுருப்பாங்க. அதான் நம்ம இதை செய்கிறோம், அவள் இதை செய்வா, இப்படி செய்வா, இப்படி செய்வாங்கிற முறைகள்லாம் வச்சுருப்பா. அந்த முறை நமக்கு தெரியலை, நம்ம வாட்டுக்கு தாராளமாக அப்படி செலவு பண்ணிட்டு போகிறோம். அப்படி செலவு பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவா. பெரியவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அதை மாதிரி சில முறைகள், இந்த முறைகள் பத்திரிக்கை வச்சு இவாளை தான் ஃபஸ்ட்டு கூப்பிடணும், பத்திரிக்கை வச்சு இவாளை செகண்ட் கூப்பிடணும், இவாளை இப்படி கூப்பிடணும், சொந்த பந்தங்கள் இப்படி உற்றார் உறவினர். சில பேர் பார்த்துட்டுனா பெத்த அம்மா அப்பாவை பார்த்த மாட்டா, மற்ற அம்மா அப்பாவை ரொம்ப கவனிச்சுப்பா.
அப்படி இருக்கும்போது அவ்வளோ விசேஷம் கிடையாது, அவள் மன சங்கடப்படும் இல்லையா? அந்த மாதிரி யாருக்கு முக்கியத்துவம், மற்றவர்கள்கிட்ட நம்ம சொந்த பந்தங்களை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருந்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள், மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேட்ரிமோனி நடத்திட்டு இருக்கிறவங்க, ஜோதிடராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் மலைக்கோயிலில் ட்ரஸ்டியாக அல்ல கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கிறவங்க அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். நினைச்ச காரியம் கைகூடி வரும், வெற்றிகள் குமிஞ்சு வரும், விரயங்கள் உண்டு, பெருசாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பின்காலத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு டெலிபதி மாதிரி, நீங்கள் நினைப்பேல் அவள் கூப்பிடுவா, அவள் நினைப்பா நீங்கள் கூப்பிடுவேன். இப்போ 100 ஆயுசு அப்படின்னு சொல்கிற வார்த்தையை நிறையா காதில் கேட்பேன். கன்னிராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு பெரும் பலன்களை தரும் அற்புத வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு இது நடக்கல, அது நடக்கல, அது இப்படியாக்கு, அது இப்படியாக்கு, இது தோல்வி, இது பிரச்சனை, இந்த மாதிரி நெகட்டிவான வேர்ட்ஸை காதில் கேட்டு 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 பழகிடுவீங்க. பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்க. நல்ல சான்ஸ், இப்போ இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. டக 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 டகடன்னு எந்த இடத்துல எல்லாம் உங்களால் ஃபில் பண்ண முடியுமோ அந்த இடத்துல ஃபில் பண்ணி ஜெயிச்சு வந்துடுங்க. உட்காந்து இவாட்ட பேசணுமான்னு யோசிக்காதீங்க, உட்காந்து பேசுங்க. அதே சமயத்தில் என்னை வந்து அவமானப்படுத்துகிறா, ஜெயிச்சு காமிச்சிருவீங்க நிச்சயம். பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவா, மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி சினிமா வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான காலங்கள் உண்டு. நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும். சில பேர் உங்களை வருத்தப்பட வைக்கணும், அழுக விடணும், இவா இறங்கணும், இப்படியெல்லாம் நினைப்பா. அவள் முன்னாடி ஜெயிச்சு காமிச்சிருவேன். அதே மாதிரி என்ன சார் நான் வேலை பண்ணுறது, நான் எவ்வளோ பண்ணாலும் யாருக்கும் திருப்தி இல்லை சார், வெளியில் இருக்கிறவாலும் சரி வீட்டில் இருக்கிறவாலும் சரி குறை தான் சொல்கிறான், முன்னாடி ஒன்று பேசுகிறா பின்னாடி ஒன்று பேசுகிறா, யாரை நம்புறது இந்த உலகம், எனக்கு ஒன்றும் புரியலை, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க. கவலையப்படாதீங்க, நல்லது நடக்கும். பிடித்தமான கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பிடித்தமான இடங்கள் ஏதாவது சுவாமிக்கு போய் இளநீரில் அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். நினைச்ச காரியம் கைகூடி வரும். இஷ்ட தெய்வ வழிபாடு இன்றைய தினத்தில் வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் நினைச்ச காரியம் நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். நான் ஒரு எட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு டக்குன்னு போயிட்டு வருவேன். என்னமோ ஒரு நல்ல செய்தி நடக்கும். சில பேர் கோயிலில் சாமி கும்பிடும்போது பூ விழுவும். சில பேர் ஒரு சுப சகுனமாக இருக்கும், மனசில் நினச்சிட்டு இருப்பா, பக்கத்தில் யாரோ யாருக்காவது சொல்லுவோம் எல்லாம் நல்லபடியாக நடந்துருன்னுவா, நமக்கு என்னமோ சொன்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் உங்களுக்குன்னே ஒரு விஷயத்தை சொன்ன மாதிரி ஒரு மன திருப்தி கிடைக்கும். சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆட் கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தின்னு இருக்கிறவங்க அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். பையனுக்காக, அப்பாக்காக, அம்மாக்காக, சித்தப்பாக்காக, சொந்த பந்தத்துக்காக வருத்தப்பட்டு இருந்தேல்ல, அவளுக்கு இருக்கிற பிரச்சனை தீந்துரும். உங்கள் வேண்டுதல் அவங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும், கவலைப்பட வேண்டாம். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பண சேமிப்பு, இந்த பணம் சேமிக்கிறது எப்படி, பணத்தை நம்ம வந்து பிரயோஜனமாக பயன்படுத்துறது எப்படி, நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும்போது பல பேர் அதுக்கு ஐடியா சொல்லுவா. நமக்கு ஐடியா தோணணும், அதை கற்றுக்கணும். கற்றுண்டல்னா ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். பேங்க்ல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். பட்ட இடத்திலே படும்னுவா கவனம் என்பது தேவை. வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். ஒரு செடி பட்டு போச்சுன்னா ரொம்ப அப்படியே மன வருத்தமாக என்ன நடக்க போகிறதோ ஆ ஊ அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரி சகுன நிமித்தமெல்லாம் நல்லது கெட்டது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்துல ரொம்ப அற்புதமான வீரபத்திரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கிடைச்சிரும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. வாங்க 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 வாங்கன்னு ஒரு 12 வாங்க வரும். அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பேர் புகழ் பாராட்டுதல் கிடைக்கும். நீங்கள் என்ன சாதிச்சாலும் அந்த சாதித்துக்கு உண்டான பெருமைகள் கிடைக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொன்னால் அது உண்மையாக இருக்கும், மற்றவங்க நம்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உழைச்சிருப்பேன். இனிமே தான் நல்ல காரியம், நல்ல காலமா அப்படின்னு கேட்டால் உண்மை. ஏன்னா இத்தனை நாள் படாத பாடு, லெஃப்ட் ரைட்டு பின்னாடி முன்னாடி போட்டு படுத்தி எடுத்துருது. எப்படி சார் நான் வாழ்க்கை நடத்துவேன்னு சொல்லி கவலைப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டு. மாத வருமானத்துக்கு உண்டான தினம் வருமானத்துக்கு உண்டான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. பண வரவுகள் கூடி வரும். சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் நினைச்சது கண்டிப்பாக நடக்கும். ஒரு கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய கம்பெனியாக மாறும். கிளினிக் வச்சுட்டு இருக்கவங்க ஹாஸ்பிட்டலாக மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். நர்சிங் லைன்ல இருந்துருக்க பிறரோட உதவியோட வேலை கிடைக்கும். அக்குபஞ்சர் அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புதுசாக ஒரு சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். உங்ககிட்ட இடம் இருக்கா, நான் வந்து அந்த மாதிரி கிளப் பண்ணி சில காரியத்தை எடுத்து பண்ணுவீங்க. தொழில் முறைகள்லேயே அப்படி 1க்கு 4 தொழில் வச்சு செயல்பட்டீங்கன்னா பண வரவுகள் கூடி வரும். வழிமுறைகளை நீங்களே வகுத்துக்க வேண்டிதான். இது நடக்கலைன்னு சொல்கிறத விட இது என்ன, இது சரி பண்ணுறதுக்கு என்ன, ஒரு ரோடு போட்டுன்னு இருக்காங்க, போய் ஸ்டக் ஆகி எப்போ சரி பண்ணுவீங்க, நான் அது வரைக்கும் இங்கே தான் நிற்பேன்னு சொன்னால் காரியம் நடக்காது. உடனே இடமாற்றம் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு போனோம் இல்லையா, அந்த முயற்சி உங்களுடைய மனசுலையும் உங்களுடைய தெம்புலையும் இருக்குது. நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. கூட இருக்கிறவ உதவி செய்ய மாட்டேங்கிறா, இதே எத்தனை காலத்துக்கு சொல்லின்னு இருப்போம். உதவிகள் செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி, நீங்கள் முயற்சி பண்ணுங்க. தப்பு வந்தால் நம்மக்கிட்ட தான், போனால் போட்டும். 1000 ரூபா என்னுடைய திறமைக்கும் தைரியத்துக்கும் நான் யூஸ் பண்ணுறேன். தோத்துட்டோம், இது ஒரு பாடம், ஜெயிச்சிட்டோம், வெற்றி அப்படின்னு எடுத்துட்டு போகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். முழுசா காலையில் 7லேருந்து இரவு 10 மணி வரைக்கும் தொழிலுக்கு முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்துல குரு வழிபாடு தான் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அற்புதமான வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, என்ன பண்றது தெரியல. அதாவது நான் ஒன்று யோசிக்கிறேன், அது நடக்குமா எடுக்குமா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அது என்னன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் நினச்சிட்டே இருப்பேன். சில பேர் அஸ்ட்ராலஜி பார்க்க வரும்போது இப்படி பேசுவா. அப்படி என்னன்னு தெரிஞ்சாதான் பாவத்தையே பார்க்க முடியும், என்னன்னு தெரியாமல் பாவத்தை பார்க்க முடியாது. அந்த மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிற ஒரு காரியம் நடக்குமா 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 நடந்துரும், வெற்றி பெற்றுடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். இடம் வீடு பொருள் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. உடம்பு ஆரோக்கியம் மட்டும் படுத்தி எடுக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு திருப்பி அதையும் யோசிப்பேன். ஒவ்வொன்றா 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 ஒவ்வொரு காரியமாக நடக்கும். பயமும் மனசில் இருக்கும், மன திருப்தியும் இருந்துட்டு இருக்கும். சில முயற்சிகள் உங்களுக்கு பெரும் பலன்களை தரக்கூடியதாக இருக்கும்.
சில பேர்கிட்ட கேட்டுப்பேன், இது நடந்ததா அது நடந்ததா அதாக்குமா இதாக்குமான்னு. சில நேரங்கள் பயமாக இருக்கும், உரிமை எடுத்து இதை செயல்படுத்தலாமா, அட்வான்டேஜ் எடுத்துட்டேன்னு சொல்லிடுவாளோ, என்னைக்காவது நம்மளை இப்படி சொல்லிடுவாளோ அப்படி சொல்லிடுவாளோ, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் மனசில் இருக்கும். ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற மலைக்கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க, மன திருப்தி ஆகும். ரொம்ப நாள் இந்த பிரச்சனை. யாராவது தான தர்மங்கள் கேட்டாங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுங்க. அவள் வந்து பாராட்டுறாலோ பாராட்டலையோ உங்களுக்கு தானம் பண்ண தர்மம் பண்ண ஒரு பெரிய பலன்கள் கூடி வரும். மகர ராசி அன்பர்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ், வெற்றி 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 தான். சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு அற்புதமான பலன்களும் மலைக்கோயில் வழிபாடு வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். ஆனாலும் கொஞ்சம் தடங்கள்லாம் இருக்கு. நிறைய பிரச்சனைகளை உன் மனசுல போட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். இவா இப்படி அவா இப்படி அதாக்குமே இதாக்குமேன்னு பல விதத்துல யோசிப்பேன். யோசிக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் அதை பெருசாக யோசிக்க வேண்டாம் தான் மற்றவா சொல்லுவா, எங்க மனசு தானே யோசிக்குதே அப்படின்னு அதை திருப்பி நீங்கள் கொஸ்டினாக கேட்பீங்க. நானும் அதுதான் சொல்லுவேன், ரொம்ப யோசிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. ப்ரெஷர், சுகர், உடம்பு ஆரோக்கியம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. அப்படியே காதில் சில பேர் அப்படியே வாக்கிங் போகும்போது காதில் அப்படியே மந்திரம் கேட்டுட்டே போவாங்க, பார்த்துருப்பேன். அந்த மாதிரி மந்திரங்கள் கேட்டு போங்க. மற்ற வாட்ட பேசுகிறத இன்றைக்கி ஒரு 2 நாள் தவிர்த்துருங்களேன். அவசியம் அனாவசியம் பார்த்து பேசுங்க. சில விஷயங்கள்லாம் உற்று நோக்கி கவனித்து பார்த்தோம்னா யார்கிட்ட தப்பு இருக்குன்னு தெரிய வரும். எங்கே நம்ம மிஸ் பண்ணோம், எதை நம்ம சரி பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். ஜஸ்ட் உங்களுக்குள்ளேயே போய் ஒரு விட்னஸாக இருந்து பாருங்க. கை கால் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும். நிறைய ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. நிச்சயமாக ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை. ஹாஸ்பிட்டல் கிளினிக் வச்சுட்டு இருக்கவங்க, அதே மாதிரி சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். யாருக்கும் பணம் கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும். கும்பராசி என்பர்கள் யாராவது ஏதாவது உங்களை திட்டினா அப்படி சிரிச்சுட்டு போயிட வேண்டியதான். சரி இருக்கட்டும், ஒரு காலம் வரும்ல அப்படின்னு மனசில் நினச்சிக்கோங்க. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு நல்ல காலம், நினைச்ச காரியம் நடக்கும். பேர் புகழ் அந்தஸ்து பணவரவுகள் உண்டு. இன்றைய தினத்தில் சொந்த பந்தங்கள் தெரிந்தவா உற்றார் உறவினர் குழந்தைகளுக்காக ஏதேனும் நீங்கள் வாங்கி கொடுக்கறது, குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவங்க மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான தினம். பிரயாணம் பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுவேல் அது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம். தர்ம சங்கடங்கள் போகும். உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவி செய்வா. இது நடக்கல அது நடக்கலன்னு வருத்தப்பட வேண்டாம், கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் புதிய அலுவலகம் ஓப்பன் பண்ணுறது, புதிய கிளை ஓப்பன் பண்ணுறது, புதிய கடை ஓப்பன் பண்ணுறது, புதிய ஒரு விஷயத்தை தொடங்குறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது எப்படியெல்லாம் சமாளிக்க போகிறோமோன்னு பயந்துட்டு இருந்தவாளுக்கு பாப்போம் ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சமாளிப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு கூடி வரும். மற்றவா முன்னாடி ஒரு படத்தில் நான் பார்த்தேன், கருணா சார் வந்து ஒரு மனசில் நினைப்பார், பக்கத்தில் இருக்கவங்க பேசுவாங்க. ஒரு மனசில் நினைப்பார், இன்னொருத்தர் வந்து பேசுவாங்க. ஒருத்தர் மனசில் நினைப்பார், இன்னொருத்தர் வந்து பேசுவாங்க. கடைசி வரைக்கும் இவர் பேசவே மாட்டார், மனசுலேயே நினச்சிட்டு இருப்பார். அந்த மாதிரி மனசுலேயே நினச்சிட்டு இருந்தால் ஒரு காரியம் நடக்காது. சொல்லி அந்த காரியத்தை ஜெயிச்சு வரணும். அதை மட்டும் பண்ணி பாருங்க, வெற்றிகள் கூடி வரும். மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு வந்து நம்ம அற்புதமான ஒரு கோயில் நம்ம பார்க்க போகிறோம். சார் மனசில் நிம்மதியே கிடையாது, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, மனசில் போட்டு அப்படி இப்படி இப்படி. இது வரைக்கும் நான் வீட்டில் பண்ணுற பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன், கோயில் பரிகாரம் நான் சொல்லியிருக்கேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். ஆனால் சில பேர் சார் கோயில்கள் இருந்தால் சொல்லுங்க சார், நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இன்றைக்கி ரொம்ப அற்புதமானது. அதாவது நம்மளுக்கு நிறைய எதிரிகள் இருந்துட்டு இருக்கா, நம்ம எதிரின்னு நினச்சிட்டு இருக்கோம்னு வைங்களேன், ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மனசில் நிம்மதி கிடையாது, ஒரு திருப்தி கிடையாது. எல்லா ஒரு பிரச்சனை, தொழில் சம்பந்தமான பிரச்சனை, வேலை சம்பந்தமான பிரச்சனை, படிப்பு சம்பந்தமான பிரச்சனை, குடும்ப சம்பந்தமான பிரச்சனை, வெளியில சொல்ல முடியாது சார், என் மனசுக்குள்ளேயே வருத்தம் இருக்குது, வெளியில சொல்லணும்னு ரொம்ப சங்கடம், உள்ளுக்குள்ளே போட்டு புழுங்கின்னு இருக்கேன்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ஒரே இடத்துக்கு போயிட்டு வாங்க. கெட்டது இருந்தால் தவிடுபடியாகும், மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அங்கே போய் ஒன்றுமே கிடையாது, 2 பில்வத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 திங்கக்கிழமை போயிட்டு வாங்க, ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். கீழ்படப்பை அப்படிங்கிற ஒரு ஊர், உபவீரட்டம் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு கோயில், சிவபெருமானுடைய கோயில். வீரட்டீஸ்வரரும் அங்கே அம்பாள் வந்து சாந்த ஸ்வரூபிணியாக காட்சி அளிக்கக்கூடிய அந்த கோயில். அம்பாள் வந்து சாந்த ஸ்வரூபிணியாக இருக்க. யாருக்கெல்லாம் மன நிம்மதி வேணுமோ அந்த அம்பாள்கிட்ட போய் 2 நிமிஷம் நின்னா போதும், மன நிம்மதியை தரக்கூடிய அற்புதமான தேவியாக அங்கே காட்சி கொடுக்குறார். அந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில கோயிலில் உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா திருக்கண்டியூர் அப்படிங்கிற இடம், திருக்கோயிலூரில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில், அதே மாதிரி திருவதிகை அப்படிங்கிற ஒரு இடம், இந்த மாதிரி இடங்கள்லாம் அசுரனை வதம் பண்ண இடமாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு 8 இடம் சொல்லலாம். அந்த 8 இடத்துல ஒரு இடம்தான் இந்த கீழ்படப்பையில் இருக்கக்கூடிய வீரட்டீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் போய் அம்பாளையும் சிவபெருமானையும் அங்கே இருக்கிற பிள்ளையாரையும் வேண்டின்றாலே போதும், செல்வங்கள் கூடி வரும், மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதாவது பிரச்சனையும் தீரும், மனசுல நிம்மதியும் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைச்சாலோ அது நடக்கும். இப்படி ஒரு 5 வாரம் திங்கக்கிழமை போய் சிவபெருமானை வேண்டி பாருங்க, மிகப்பெரிய மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயிலாக இந்த திருக்கோயில் வந்து இருந்துட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு கோயில் சொல்றேன், இந்த கோயில்கள் உங்க வாழ்க்கையை ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயில். அதனால ஒரு முறை இந்த ஸ்தலத்துக்கு போய் மனசார வேண்டி பாருங்க, இந்த ஸ்தல பெருமையை உங்களால உணர முடியும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக இந்த தெய்வம் உண்டு. அதனால அருள்மிகு வீரட்டீஸ்வரர் திருக்கோயில்ல சாந்த ஸ்வரூபிணியாக காட்சி கொடுக்கக்கூடிய அந்த அம்பிகையும் பார்த்து தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மாறி நல்ல முன்னேற்றம் அடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நம்மளுடைய காசி யாத்திரை வரக்கூடிய மார்ச் மாதம். இந்த யாத்திரை பிரீமமாக போகிறது. பதிவு பண்ணுறவங்க தாராளமாக பதிவு பண்ணலாம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க அவங்க அம்மா அப்பாவை அனுப்பணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக கேட்டது. அதே மாதிரி வெளியூரில் இருக்கிறவங்க சார் என்னுடைய சொந்த பந்தங்கள் வரணும், அதை பற்றி டீட்டெயில்ஸ் தாங்க, அந்த டீட்டெயில்ஸ் தாங்கி புக் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த காசி யாத்திரை போகிறது இப்போ வந்து கும்பமேளா முடிஞ்சுது. இந்த கும்பமேளா முடிஞ்சு 26 பிப்ரவரி 26ஓட பூர்த்தியாகுது. அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போகிறதே ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அதாவது அந்த திரிவேணி சங்கமத்துக்கு போகிறதே ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த மாதிரி போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சிவசூத்திர வகுப்பு வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான வகுப்பு. 10 days will change your லைஃப்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். கீழே இருக்கக்கூடிய எண் 9952306111 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சிவசூத்திர வகுப்பு ரொம்ப லிமிட்டட் சீட்ஸ் தான். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.